நாம் பார்க்க போவது ஒன்றாம் எண்ணின் மகத்துவத்தை தான் நம்ம வந்து அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, கேளுங்க, நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத வந்து உள்வாங்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் அந்த மாதிரி தான் இருக்கா, நம்மளுடைய கேரக்டர் அந்த மாதிரி தான் இருக்கா, அப்போ அதுக்கு என்ன வந்து ரெமெடி சொல்லியிருக்காங்க, எந்த மாதிரி மாற்ற சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் உள்வாங்கி அதற்கு தகுந்தால் போல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தினா கூட அதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு நான் நினைப்பேன். ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்களும் மாதத்துக்கும் சரி, அதாவது அந்த ரெண்டு எண்ணையும் கூட்டுனா ஒன்று வந்தாலும் அப்படிதான். இப்போ ஒன்றாம் எண் பத்தாம் எண் பத்தொன்பது அதை கூட்டினாலும் உங்களுக்கு பத்து தான் வரும், ஒன்று. இருபத்தி எட்டு டூ ப்ளஸ் எயிட்டும் வந்து ஒன் தான் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து டோட்டல் பண்ணிக்கணும். அப்போது மாதமாகட்டும், அந்த பிறந்த ஆண்டாகட்டும், இல்லை உங்களுடைய பெயர்களுடைய அந்த எழுத்தினுடைய கூட்டு எண் முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி அஞ்சு, அறுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்று, இந்த எண்ணை எல்லாருமே கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வரும். அப்போ இந்த எண்களில் பிறந்தவங்க, இந்த அமைப்போட பிறந்தவர்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலை எப்படி இருக்கும், அதை எப்படி மாற்றினால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலையோட இருக்கலாம் என்பதையெல்லாம் பற்றி நம்ம பார்க்கலாம். இவங்க எல்லாருமே ஒரு கொள்கை பிடிப்புள்ளவர்கள்னு சொல்லலாங்க. எந்த சூழ்நிலையும் நமக்கான ஒரு கொள்கை வேணும், அதை எப்படி நம்ம சாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இருப்பாங்க. அதே போல சுதந்திரமா வாழணும்னு நினைப்பாங்க. நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாம, எந்த ஒரு டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் இல்லாம தனக்கான ஒரு தனி சுதந்திரம் வேணும்னு நினைப்பாங்க. என்ன துன்பம் வந்தாலும் கலங்க மாட்டாங்க. ஆரோக்கியமான உடலும் சரி, நல்ல ஒரு உறுதியான ஒரு தெளிவான மனமுள்ளவர்களா இருப்பாங்க. அடுத்தது மற்றவங்க என்ன சொன்னாலும் செய்யக்கூடிய துணிச்சல் உள்ளவர்களா இருப்பாங்க. அதே போல இந்த ஆசை காட்டி ஏமாத்துறது, அதே மாதிரி ஏமாறுறது, இதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த ஆசை அப்படிங்கிற ஒரு இதுக்கே வந்து போக மாட்டாங்க. தனக்கு என்ன தேவையோ அதுல நின்று ஒரு கெத்தா நின்று அதை சாதிப்பாங்க. இவங்க பிறந்த குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு குடும்பமாக தான் இருக்கும். அதாவது முக்கியமான வசதிகள் அனைத்துமே இருக்கக்கூடிய குடும்ப நிலையிலிருந்து வந்த வாரிசுகளாக தான் இவங்க இருப்பாங்க.
அடுத்தது அதிகமாக பள்ளி படிப்பை வந்து ரொம்ப விரும்புவாங்க. டெய்லி கற்றுக்கணும், ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கணும். அதே போல் உயர்கல்வி, உயர்தர கல்வி, மேலை நாடுகளுக்கு சென்று படிக்கிறது, அந்த மாதிரி ஆர்வம் எல்லாமே இவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். நமக்கான ஒரு கௌரவத்தை சின்ன வயசு பசங்கள்லேருந்தே அவங்களுக்கு ஒரு அந்த ஆர்வம் இருக்கும். ஒரு தலைவரா, ஒரு தலைமை பண்போட அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே போல பிறருக்கு வந்து அடிமையா வேலை செய்யறதை எப்பவுமே விரும்ப மாட்டாங்க. சந்தர்ப்பவஸ்தால அரசாங்கம் இல்லை தனிப்பட்ட நிறுவனத்துல வந்து நல்ல ஒரு நிலைக்கே வந்தாலும் கூட அதுலேயும் அவங்களுக்கு கீழே தான் மற்றவங்க வேலை செய்யணும், நம்ம ஒரு உயர்ந்த நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே போல இவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் வருங்காலத்தை நோக்கியே இருக்குங்க. இவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் வருங்காலத்தை நோக்கி தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கா, இன்னைக்கு இந்த விஷயத்த முடிக்கிறோமா அப்படி கிடையாது. வருங்காலத்துல இன்னைக்கு இதை பண்றோம் அப்படின்னா வருங்காலத்துல இதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், அதுல ஏதாவது நம்மளுக்கு உபயோகமா இருக்குமா அப்படின்னு எல்லாம் யோசிச்சுதான் அந்த காரியத்திலேயே இறங்குவாங்க. ரொம்ப ரொம்ப பேச்சுத்திறன் மிக்க ஒரு நிலையில இருப்பாங்க. எந்த ஒரு துறையை சார்ந்த நபர்களா இருந்தாலும் சரி, ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மெயினா அப்பாவுடைய ஆர்வத்தை பூர்த்தி செய்யற நபர்களா இருப்பாங்க. சில நபர்கள் அப்பா செஞ்ச தொழிலையே எடுத்து பண்றவங்களா இருப்பாங்க. வழக்கறிஞர்களா இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பெயர் புகழ் பெற்றவங்களா இருப்பாங்க. தொழிலில் பணத்தை விட கண்ணியத்தையே வந்து ரொம்ப மதிப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவுவதுல வந்து இவங்க ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டுறவங்க. மெயினாக கௌரவத்துக்காக கூட அந்த உதவி அப்படிங்கிறதையும் வந்து செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப பிரியப்படுவாங்க. அதாவது அந்த மாதிரி செய்யும்போது தனக்கு இல்லாட்ட கூட ஒரு க மற்றவங்க கிட்ட வாங்கி கூட இன்னொருத்தவங்களுக்கு செய்வாங்க. அந்த மனப்பாங்கு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே போல நல்லா பார்த்தாலே வந்து கையெடுத்து கும்பிட்ற ஒரு நிலையில இவங்களை இவங்க வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு சிலரையெல்லாம் பார்த்தா நம்மளை அறியாமையே வணக்கங்கய்யா, வணக்கம் அம்மா அப்படின்னு சொல்ல போவோம். அதெல்லாம் இந்த கேட்டகரியில தான் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்களுடைய தோற்றம் இருக்கும்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல கையில பணம் இருந்தா அவங்களுக்கு வந்து நாடி அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை புதுசாக தான் அப்பதான் வந்திருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு கேட்டுட்டா நிச்சயமா கொடுத்து உதவுவாங்க. அதே போல தான் எப்படி புத்திசாலித்தனமா இருக்கிறோமோ அதே மாதிரியே தன்னை சார்ந்தவங்களும், மனைவியாகட்டும், அம்மா அப்பாவாகட்டும், உடன் பிறந்தவர்களாகட்டும், இவங்க எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. மாத்திடுவாங்க. எப்பேற்பட்ட மனு மனிதர்களையும் வந்து அவங்க மாற்றக்கூடிய வல்லமை அவங்க கிட்ட இருக்கும். அதே போல இவங்க கல்வி நிலையில தான் உயர்ந்து ஒரு உயர்ந்த நிலை அடையணுங்கிறது இல்லைங்க.
ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை சில பேர் கவிஞர்களாகவும் இருக்கலாம், இல்லை பல பேர் மேதைகளாகவும் இருக்கலாம், இல்லை ஆராய்ச்சியாளராகவும் இருக்கலாம். ஏதாவது ஒரு துறை எடுத்து அதில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு அதில் ஒரு சாதனை பண்ணுறவங்களாகவும் இருப்பாங்க. ஏதோ ஒன்று, ஆனால் ஏதோ ஒரு வகையில் புகழ்பெற்ற ஒரு உயர்ந்த நிலையை வந்து அடையிறதான் இவங்களுடைய மிகப்பெரிய குறிக்கோளாக இருக்குங்க. அதே போல் எந்த நிலையிலையும் அது துன்பமோ இன்பமோ லஸ் நஷ்டமோ லாபமோ எதுவாக இருந்தாலும் ஒரே மாதிரியான மனப்பாங்கோட கொண்டுட்டு போகிற தகுதி இவங்களுக்கு மட்டும்தாங்க இருக்கு. அதே போல் எண் ஒன்றில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரியே மனைவியாகட்டும் கணவனாகட்டும் அமைஞ்சிருவாங்க. அது நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியும். கரெக்டாக வரவு செலவுலேருந்து ஒரு உயர் பதவியில் இருக்கு. நீங்கள் ஒவ்வொரு நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. ஒருத்தவங்க கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தாங்கன்னா இன்னொருத்தருங்க அவங்க வீடே டோட்டலாக அந்த மாதிரி இருக்கும். ஆனால் டோட்டல் ஃபேமிலி அதுக்குள்ளே வருது அப்படிங்கிறது அடுத்த பட்சம். ஆனால் அந்த கணவன் மனைவி அப்படிங்கிறது மட்டும் அந்த கேட்டகரியில் வந்து சேர்ந்துருவாங்க. நம்மளுடைய மனைவி கணவன் அப்படிங்கிறது ஒரே மாதிரி கேரக்டரோடையும் ஒரே மாதிரி ஒரு சில பழக்க வழக்கங்கள், அந்த கௌரவம், உயர்வு, நல்ல ஒரு சரியான நடத்தை, இதெல்லாம் ஒரே மாதிரி அமையிற மாதிரி அவங்களுடைய சூழ்நிலை அமைந்து அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஞானிகளாகவும் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மெயினாக நல்ல ஒரு புகழோட இந்த பிறவியில் வாழ்ந்து அவங்களுடைய அனைத்து விஷயம் அனைத்து விதமான விஷயங்களையும் வந்து சாதிச்சுக்கிட்டு தான் அவங்களுடைய வாழ்க்கையில் கடந்து போவாங்க அப்படின்னு சொல்லலாங்க.